அந்த பிச்சை நன்றி, அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம். அதே மாதிரி தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள். நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம். எனது சகோதரன் உங்களுக்கு கொண்டு வரும், நாங்கள் போடுகிறோம் பிச்சை. கேஸை நாங்கள் கட்டுகிறோம், தமிழன் கட்டுகிறான் கே கேஸை. முடிந்தால் கே கேஸை எங்களிடம் தாருங்கள், தமிழர் கட்டுகிறோம். இல்லை குமார திசாநாயக்க இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார். பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடனும் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம். ඕගොල්ලෝ රස්තවාදී නෑ. ඕගොල්ලෝගේ රෝහණ විජේවීර රස්තවාදී නෑ. අපේ ප්‍රභාකරන් රස්තවාදී.
தையிட்டு பிரச்சனை தொடர்பாக சிவசேனை அமைப்பினர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறோம். அதாவது வந்து தையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஆறு மாத கால அவகாசம் வேண்டும்.
ஒடுக்குநாரில் துள்ளு துள்ளுன்னு துள்ளி போட்டு ஒரு ஒடுக்குநாரில் கொண்டு வந்து போடுறார். ஒரு கிறிஸ்டியன் அது உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர வேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரணும். இந்து ஒரு பௌத்த மக்களால் எங்களுக்கு இது தீர்வு தர இயலும். பௌத்த நாடு ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில்
காணியில விகாரை கட்டப்பட்டிருக்கு.
ஓ
அந்த காணிக்கு சொந்தக்காரங்க சொல்றாங்க எங்களுக்கு அந்த காணி தான் வேணும், எங்களுக்கு மாற்று காணி வேண்டாம்.
அடே கதைக்கா ஐயா
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை அதை நான் பொறுத்தவரை கேள்.
அந்த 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 நிலப்பாட்டுல நாங்களும் இருக்கிறோம். அதான் சொல்ல வரோம்.
சிவசேனை அமைப்பு ஆறு மாதத்தில் தையிட்டி விகாரை விவகாரத்திற்கு தீர்வு வாங்கி கொடுக்குமா?
ஓ கொடுக்கும்.
இன்றையிலிருந்து ஆறு மாசம் கணக்கெடுத்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அரசியல் தலைவருக்கு குழப்ப வேண்டாம்.
வைக்கிற தீர்வு என்ன?
இல்லை எங்களுக்கு அவங்களுக்கான எனக்கு என்ன தெரியும் தெரியும் அந்த செம்பாட்டை சோழி ஆக்கணும். எங்களுக்கு தையிட்டி விகாரைக்கு உடனடியாக தீர்வு
மக்களுடைய கோரிக்கை வந்து விகாரம் இடிக்கப்படணும்.
இல்லை இல்லை அது மக்களோட சேர்ந்து தான் நாங்கள் தீர்வெடுப்போம். நாங்கள் தனியாக இல்லை.
மக்கள் மக்கள் வந்து
நீங்க தீர் பிரச்சனைக்கு தீர்வை முன்வைக்கலையா?
எத்தனை நாங்கள் எங்களுக்கு தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில் என்ன நடந்தது? ஓரளவு தீர்வண்டாலும் தாங்க கொண்டு கேட்டும் போயிடாது. அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க. கடைசி நேரத்தில் புலிகள் சமாதானத்தை விரும்பினவங்க. இன்றைக்கு எங்களுக்கு சமாதானம் தான் தேவை.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுள்ள ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு காரசாரமான விவாதம் தொடர்பாக உரையாற்றியிருக்கின்றார். அதாவது வந்து பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீங்கள் நீக்கினீங்கண்டா நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து பல மில்லியன் கணக்கான முதலீடுகளை இங்கே கொண்டு வருவோம் என்று ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் உரையாற்றிக்கு தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். மொத்த மூலதன செலவில் வடக்கு கிழக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம். ஆக இது வந்து இது அன்று அரசாங்கம் உங்களுக்கு போட்ட பிச்சையா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நாற்பத்தையாயிரம் தமிழர்களை கொண்டுட்டு இதுதான் நீங்கள் எங்களுக்கு போடுற பிச்சையா என்று காரசாரமாக அங்கே கேள்வி கேட்டிருக்கிறார்.
අපි කොහොම හරි දෙමළ ඊළම් ගන්නවා කියලා. ඒ වුණාට සිංහල පොලිටිෂියන්ස්ලා ගිහිල්ලා සිංහල ජනතාවට කියන්නේ කොහොම හරි අපි මේ එක රට එක ජීවිතයකට ජීවත් වෙනවා, උංග උංගේ කඩා වැටෙනවා, උංගේ උංගේ නවතනවා කියලා. හැබැයි වෙලා තියෙන්නේ අද ගත්තාම දෙමළ මිනිහා එක්කෙනෙකුටවත් හිතේ නෑ රට දෙකට කඩන්න ඕනේ කියලා. අපි කවදාවත් හිතන්නේ නැහැ රට දෙකට කඩන්න ඕනේ කියලා. මම මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා seventy-seven days දවස් හත හැට හතක් මට කතා කරන්න දුන්නේ නැත්නම් එතකොට මම මට මට හැසිරෙන්න වෙනවා රස්තවාදී විදියට. එතකොට ඔන්න මේ එක්කෙනෙක් කිව්වා මට පිසු කියලා. දැන් අන්තිමට කතා කරන්න වෙලාවල් දීලා තියෙනවා. හැබැයි මම අනුර කුමාර දිසානායකගේ ආණ්ඩුවට එකක් මං සුදිවන්ද වෙනවා. මේ වගේ හොඳ බජට් එක අපිට දුන්නාට හැබැයි ඔයගොල්ලෝට පපුව ටිකක් රිදෙනවා. මම ඒ ටිකක් කියන්න ඕනේ. ඔගොල්ලෝ කතා කරා ජැෆ්නා ලයිබ්‍රරි ගැන. யாழ்ப்பாணம் லைப்ரரியை பற்றி நீங்கள் கதைத்திருந்தீர்கள். நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக. அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கேபிட்டல் கேபிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன். அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள், பரவாயில்லை. அதுக்கு பிறகு பார்ப்போம், உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டையும் வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன். ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள், நன்றி, நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம். ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம், சைபர் தசம் மூன்று எட்டு வீதம். அது ஒரு பிச்சை, தமிழனுக்கு போட்ட பிச்சை. ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல் வர இருக்கிறது, அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது. ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறீர்கள் தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். சரி, அதையும் வேண்டாம். வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது. அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்துவிட்டு சென்றோம். ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஒரு வீதம். எங்கள் வீடுகளை இடித்து, எங்கள் காணிகளை பிடித்து, எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒரு ஒரு வீதம், அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சரிலே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கிற்கு கொடுத்து விட்டோம் என்று. என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன், வட்டுவாகல் பாலத்தை பற்றி கதைத்திருக்கிறீர்கள், ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன், ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம், சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை. நன்றி, அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி, கதைப்போம். அதே மாதிரி சரி, சுகாதாரத்துறையை எடுத்து பார்ப்போம். சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டிருக்கிறீர்களா என்று. அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனால் அதிலே வடக்கு கிழக்குக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள், பிஹெச்எஸ்சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட். அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம். உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்றை இதில் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு கிழக்குக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தசம் எட்டும். தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள். நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம். எனது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வரும், நாங்கள் போடுகிறோம் பிச்சை. நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம், சைனாவுடன் பிச்சை எடுப்போம். எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் ஒரு வீத பிச்சையை தான் எங்களுக்கு போடுவோம். அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார், இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன், பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. இது ஒரு கேவலமான சிலையா. எங்களுக்கு இது சரியான மனவருத்தம். நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன். சரி, அது வேண்டாம், பரவாயில்லை. என்ன ஒன்றை சொல்லுகிறேன், யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா? முன்னூறு மில்லியன், மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள், அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா? அது எவ்வளவு தெரியுமா? மொத்த உங்கண்ட கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம். நாங்கள் கே கேஸை நாங்கள் கட்டுகிறோம், தமிழன் கட்டுகிறான் கே கேஸை. முடிந்தால் கே கேஸை எங்களிடம் தாருங்கள், தமிழர் கட்டுகிறோம். இல் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்திருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம், நாங்கள் உங்களுக்கு வட மாகாணத்திலிருந்து சீமந்து தந்தோம், நாங்கள் உங்களுக்கு ஆனையிறவிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம். எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்பது சொல்வது தெரியுமா? சைபர் தசம் சைபர் அளவிலான உங்களுடைய பிச்சை, அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட். அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணுமென்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மாரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார். பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடனும் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம். எனது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு. ஆனால் வந்த முதல் நாளிலிருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமதித்தது, இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது. ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிபாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம். இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய இல எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விட்டு தான் போயிருப்பார். அவர்களுக்கு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது, ஏனென்றால் இவர்கள் ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை. அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிசி மீட்டிங், உங்களுடைய ஜி ஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார். பரவாயில்லை, எங்களுக்கு வாகனம் வேண்டாம். ஆனால் ஜி ஏ பிரதீபன் சொல்லுகிறார், மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தைந்து மில்லியனை எடுக்க போகிறார்கள். இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா? சரி, அதுதான் சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது, வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள், எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் போற ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது. ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை. சரி, அது பரவாயில்லை. என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம்.
ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதினாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே. அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன், முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி. ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம்? நான் எழுப்பினால் மைக்கை ஆஃப் பண்ணுகிறார்கள். எதற்காக பயப்படுகிறீர்கள்? ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் இயலும். அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று. ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை. ஏனென்றால் நீங்க சொன்னீங்கள் பிடிஏ எடுப்பதாக. இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஏயில் இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று. கேவலம். எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன ஒன்றை சொல்லுகிறேன் මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. අපේ අයියලා අක්කලා පනස් පන්දාක් මරුනේ අපේ ජනතාව වලින් ඇතුලේ ඉඳන් ඇවිල්ලා. ඒගොල්ලෝ උඩින් ඉඳන් බහැලා නැහැ පළ පල්ලෙහාට. ඒගොල්ලෝ අපේ ජනතාවෙන් තමයි ඇවිල්ලා තිබ්බේ. එතකොට අපි ත්‍රස්තවාදී. හැබැයි අසූඅටදාහක් මරුණා. මේ කොහෙද දළදා මාලිය බෝම්බය පුපුරුවා. ඕගොල්ලෝ ත්‍රස්තවාදී නෑ. ඕගොල්ලෝගේ රෝහණ විජේවීර ත්‍රස්තවාදී නෑ. අපේ ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදී. එකම එක හේතුව අපි දෙමළ, ඕගොල්ලෝ සිංහල. හැබැයි අපේ ජෙනරේෂන් එකටත් ඒක ඔළුවට නෑ. මගේ හිතේ නෑ. මාත් එක්ක ඕගොල්ලෝ කණ්ඩ එනවා හැමදාම පාර්ලිමේන්තුවේ. මම කවදාවත් ඕගොල්ලොත් එක්ක ඒ විදිහට හැසිරෙලා නෑ. මං දැන් කියන්නම්. ඕගොල්ලෝට ඇත්ත කියන්න එම්බිලා කවුරුත් නෑ. අපේ ඉන්නේ සමහරු දැන් මේ එන්නෙත් නෑ මේ වෙලාවට. ඒගොල්ලෝ කරන්නේ ඕගොල්ලොත් එක්ක ගේම් එකක් ගහලා අපේ මිනිසුන්ට කියනවා ඔන්න මචං අපි දෙමළලා කොහමරි ගන්නවා කියලා. එතකොට මම කිව්වොත් පන්සල කඩන්න එපා කියලා මම ජනතා විරෝධී වෙනවා. ඒගොල්ලෝ ජනතාවේ නායකයා වෙනවා. මම දැන් පපුව ඉඳන් කතා කරන්නේ. මේක මට දවස් හත seventy-seven days I was deprived of speaking on this parliament. But ඒකට කවදාවත් මුකුත් කරලා නැහැ. ඒක ඒට ඒට අමතරව Clean Sri Lanka. Well done, well done. Clean Sri Lanka என்று சொல்லி நீங்கள் ஐயாயிரம் மில்லியனை பா
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකයි ඔබතුමාට තියෙන්නේ.
හරි සර්. ක්ලීන් ශ්‍රී ලංකා කියලා ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அது வந்து எங்களுடைய லைப்ரரி, எங்களுடைய தேசிய நூலகம், அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம். விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் ரெண்டு வீதம். உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழனும் இல்லை, ஒரு முஸ்லீமும் இல்லை. எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு வீதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது. அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசம் ரெண்டு வீதம். அதை விட பரவாயில்லை, இன்னொரு ஜோக் ஒன்றை சொல்லுகிறேன். ஆ ரைட். உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியதை போன்று, அதே போன்று நீங்கள் எங்களுடைய, உங்களை பார்த்தால் தெரியும், எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது. நைனாதீவா இருக்கலாம், டெல்ஃப்டா இருக்கலாம், காரைநகரா இருக்கலாம். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தோராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள். அடிஷனலாக இருபதினாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு. ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை. வடக்கிலே போடப்பட்ட இரணைமடு குளம் இப்ப கூட காய்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வலிகள் தெரியாது. நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி. நாங்கள் உண்மையை கதைத்தால், ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ். நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் முதுகு நோவும், அவர்களுக்கும் இதயம் நோவும். அதுதான் உண்மை. இன்று வரை நான் சொல்லுகிறேன், எங்களுடைய இன பிரச்சனையை தீர்க்காமல், என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி கட் திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒருபோதும், நான் நினைக்கிறேன், நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது. இதே சுத்தியுடன் இருக்கிறேன். இன்று நேற்று நடந்த ஓட்டிங்கில் கூட எனக்கு எண்பத்தைந்து வீதம் வாக்குகள் இருக்கிறது வடக்கிலிருந்து. முடிந்தால் உங்கள் எம்பி ஒருவரிடம் முடிந்தால் எண்பத்தைந்து வீத வாக்குகளை பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள். நேற்று யூடியூபில் போட்டிருந்தார்கள், எனக்கு எண்பத்தேழு வீத வாக்குகள் இருக்கிறது. ஏனென்றால் உண்மையை கதைப்பவன் நான்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
තප්පර විස්සක් සර්. එතකොට මම මේ මේ පාර්ලිමේන්තුව ආවේ හොස්පිටල් එකේ ඉඳන්. මම පාර්ලිමේන්තුව ආවේ නෑ කොඩි උසලා පොල්ලක් උසලා පාර්ලිමේන්තුව ආවේ නෑ. දවස් දවස් අනූවකින් මම ස්වාධීනව ඡන්ද ඉල්ලලා මේ පාර්ලිමේන්තුව ආවේ. මට මම ඉස්සරහට එන්නවා නම්, මම ඉස්සරහට මේකෙන් ඉන්නවා නම් මේ හොරු කරන්න ඔක්කොම ටික එළියට එනවා. හැබැයි මට කතා කරන්න වෙලාවක් දුන්නාට ගොඩක් බොහොම ස්තුතියි සර්.
இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை தொடர்பான ஒரு விடயம் வந்து இந்த போராட்டத்துக்கு பிறகு, மக்கள் போராட்டத்துக்கு பிறகு ஒரு பேசுபொருளாகவே மாறியிருக்கின்றது. தென்னிலங்கை பரப்பிலையும் இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி அன்றுமாச நாயக்க வரைக்கும் இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த தையிட்டு பிரச்சனை தொடர்பாக சிவசேனை அமைப்பினர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வந்து தையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஆறு மாத கால அவகாசம் வேண்டும். இவர்கள் வந்து ஒரு ஊடக சந்திப்பில் தான் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். யாழ் ஊடக அமையத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மக்களோட காணி மக்களுக்குன்றதுல எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை.
சிவசேனா அங்கத்தவரும் இந்து பௌத்த சங்கத்தின் ஒரு ஒருங்கிணைப்பாளரும் இருக்கிறான். இது வந்து தையிட்டி விகாரை இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தையிட்டி விகாரம் எப்படி தீர்க்கப்படுமா இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது. இது அரசியல் மயமாக்காத இருக்கிறதால நாங்கள் ஒரு பெரிய இன்னலை உருவாக்குறோம். நானும் செம்பாட்டில் பிறந்த நான் செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் இந்த காமிகளை பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது. அது இந்த இது ஒரு இந்த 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 பிரச்சனையை நாங்கள் பெருசாக இதை விட எத்தனையோ நியாயமான விட இருக்குது. எங்களோட இந்த மண்ணில் நியாயமான விட இருக்குது. இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாக அங்கே கட்டியிருக்கு. சரி வளத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல்லெறிகிறோம். அப்படி தேவையில்லை. இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம். அரசியல் எந்தவித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அது பூஞ்சோலை ஆக்குவோம். எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம். அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல. கொழும்புலேருந்து வந்து இங்கே எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு ஒவ்வொருத்தரும் இல்லை. அந்த நேரம் வெள்ளக்குடி பிடிச்சோண்டு வரைக்கும் வாங்கோ வாங்கோ எல்லாம் வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களையும் வாங்கோண்டு போங்கட்டு நடு ரோட்டில் விட போகிறாங்க. நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் உடைஞ்சபடி தான் கிடக்கிறது. எத்தனையோ வீடுகள் எல்லாம் அழிஞ்சு எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போகாதீங்க, உங்களோட அரசியலை பாவிக்காதீங்க. நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதுகளோ இல்லை, எங்களோட இவ்வளோ ப்ராப்ளத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசியல் தலையீடு இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம். காண இயலாதன்றது இல்லை. சமாதான முறையில் நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்துட்டீங்க என்ன பிரியோசனம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, என்ன பிரியோசனம் இல்லை. உண்டு. இந்த ஒடுக்கு நாளில் துள்ளு துள்ளான்னு துள்ளி போட்டு ஒரு ஒடுக்கு நாளில் கொண்டு வந்து போடுறார். ஒரு கிறிஸ்டியன் அது உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர வேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரீங்க நம்மளுக்கு. அங்கே ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்து போடினா முதல்ல கிறிஸ்டியன் படுக்கநாரிக்கு வர வேணுமெண்டு. இப்போ எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை ஹிந்து பௌத்தத்தை நாங்கள் ஒண்டா நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும். இது எங்களால் இல்லை. இப்போ தெற்கில் உள்ள மக்கள் இந்து ஒரு பௌத்த மக்களால் எங்களுக்கு இது தீர்வு தர இயலும். பௌத்த நாடு ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க, எல்லாமே இருக்கிறாங்க. எங்கட ஒற்றுமையை குழைப்பாதீங்க. இப்போ நாங்கள் இப்போ தான் படிப்படியாக ஒற்றுமையாக எடுத்துக்கொண்டு வரோம். இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்கே வந்து கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்கே பிரச்சனை ஏற்றினா தான் தமிழ் மக்களுக்கு விடுதலை ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறான். அப்படி தேவையில்லை. இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு விட்டு தாங்க. எங்களோட செம்பாட்டில் ஒரு மில்லியன் ஒரு அரை ஏக்கரில் எடுக்கலாம். எத்தனை ஏக்கர் பிடிபாட்டு இருக்கு? ஒரு மில்லியன் எடுக்கலாம். ஒரு பெரிய ஒரு பூஞ்சோலி ஆக்குறதுக்கு எங்களோட மே இது இருக்குது.
மற்ற என்னன்னு சொன்ன இதோட வந்து நயினாதீவு விகாராதிபதியை எதிர்க்கும் பொழுது நீங்கள் தையிட்டிக்கு ஆதரவாக அப்படி கருத்து தெரிவிப்பது என்ன?
தையிட்டி விகாரை வந்து
இல்லை, அது அதைத்தானே நான் சொல்கிறேன். தையிட்டி வியாரி சட்ட விரோதம், அது வேறு இடத்துலாம் கட்டப்பட்டிருக்கு. இதோட ஒன் பாயிண்ட் செவன் ஏக்கர் அந்த நிலம் அந்த ஏற்கனவே தையிட்டி கண்டு ஒரு இடம் பிரிக்கப்பட்டு கொடுத்துருக்கு. அதில் இல்லாமல் இங்கால கட்டினது பிழை. அது இல்லையாண்டு இல்லை. அதை நாங்கள் இப்படி சட்ட விரோதமாக இல்லையோ நாங்கள் அதை பேச்சு அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம். எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு ஒன்றில்
என்ன தீர்வு எதிர்பார்க்குறீங்க?
அந்தந்த மக்களுக்கு
பொறுத்து பொறுத்து நான் அப்போ தையிட்டி விராறு நான் என்னென்று செய்கிறோன்னா இதுக்கான ஒரு அந்த மக்களோட கதைக்கு அவைக்கு என்ன தீர்வு வேணுமோ இவையோட கதைக்கு தீர்வு வரலாம். இப்போ நாங்கள்
மக்கள் மக்கள் சொல்றாங்க எங்களோட சொந்த காணி தான் எங்களுக்கு வேணும்.
இல்லை இல்லை அதை அதைத்தானே அதைத்தானே சொல்கிறோம். அதை
மக்களுக்குரிய காணியை விகாரைக்குரிய மக்களுக்குரிய காணி மக்களுக்கே சென்றடைவோம்.
சென்றடையணும். அது இல்லை இல்லை அது
அதை
அல்ல இல்ல, மக்களுக்குரிய காணியில விகாரை கட்டப்பட்டிருக்கு.
பொறுத்து
ஓ
அந்த காணிக்கு சொந்தக்காரங்க சொல்றாங்க எங்களுக்கு அந்த காணி தான் வேணும், எங்களுக்கு மாற்று காணி வேண்டாம் என்று.
அடே கதைக்க ஐயா
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அதை நான் பொறுத்தவரை ஜெயர்
அந்த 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 நிலப்பாட்டில் நாங்களும் இருக்கிறோம்.
அது நாங்கள் அதைத்தானே சொல்கிறேன். அந்த மக்களோட கதைப்போம், கதைச்சு இவர் இவங்களை பௌத்த துரோகிகளை எங்க எடுத்துவோம். இவையெல்லாம் சும்மா வேலையில்லை. நான் சொல்கிறேன் நயினாதீவு தாமத்துரு இவை எல்லாரையும் சேர்ந்து நாங்கள் ஒரு இணைச்சு இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம். நீங்கள் அரசியலை கொண்டு வராதீங்க ஐயா. அந்த வெள்ளக்கொடி போட்டு இப்படித்தானே வந்து நடந்து ஐயா. நூற்றி சொச்ச பேர் எங்களை எத்தனை பேர் வெள்ள வாங்க வாங்க ஒன்று அவசரத்தை விட்டுட்டு வெளிநாட்டு கொண்டவங்க எல்லாம் சரிதானே? அப்போ வெள்ளக்கொடியை காட்டி கொண்டு வந்து இங்கே வாங்கோண்டு போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க? எல்லாம் வெளிநாட்டில் போன எத்தனை கேம்பஸ் படிகளை செத்தாங்க. சரியா? பௌத்த ஆக்கள்கிட்ட கதைச்சிட்டோம். இதுங்களுக்கு தீர்க்கலாம், இது ஒரு சவால்,
இப்ப நீங்க சொல்றீங்க அரசியல் தலைவர் இல்லாம இதை தீர்க்கலாம்.
தீர்க்கலாம்னு சொல்றேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓ அதைத்தான் சொல்றேன் ஐயா.
அதைத்தான் நாங்கள் அதைத்தான் சொல்ல வரோம்.
சிவசேனை அமைப்பு ஆறு மாதத்தில் தையிட்டி விகாரை விவகாரத்திற்கு தீர்வு வாங்கி கொடுக்குமா?
ஓ கொடுக்கும்.
இன்றையிலிருந்து ஆறு மாசம் கணக்கெடுக்க
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அரசியல் தலைவருக்கு குழப்ப வேண்டாம் அவங்கள்ட்ட, நாங்கள் அதை செய்வோம். சரிதானே? இது நாங்கள் பௌத்தத்துக்கும் ஹிந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அதை தீர்வு செய்வோம். இது அடுத்த கிழமையே நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும்.
நீங்க முன்வைக்கிற தீர்வு என்ன?
இல்லை, எங்களுக்கு அவங்களுக்கான எனக்கு என்ன தெரியும் தெரியும், அந்த செம்பாட்டை சோழி ஆக்கணும். எங்களுக்கு தையிட்டி வியாரைக்கு உடனடியாக தீர்வு
மக்களுடைய கோரிக்கை வந்து விகாரம் இடிக்கப்படணும்ன்றது.
இல்லை இல்லை, அது மக்களோட சேர்ந்து தான் நாங்கள் தீர்வெடுப்போம், நாங்கள் தனியாக இல்லை.
மக்கள் மக்கள் வந்து இங்க வந்து ஊடக அமையத்துல வந்து சொல்லிட்டாங்க
நீங்க தீர் பிரச்சனைக்கு தீர்வை முன்வைக்கலையா?
இல்லை இல்லை.
விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று.
ஓ
போராட்ட களத்துல வச்சு காணி உரிமையாளர்கள் சொல்லிட்டாங்க.
ஐயா ஐயா முடிவை முடிவை இல்லை இல்லை இப்போ முடிவை இப்போ ஒரு ஒன்று இருக்குத்தானே.
நீங்க இதுக்கு பிறகு மக்களோட போய் என்ன
இன்றைக்கு எத்தனை நாங்களும் தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில் என்ன நடந்தது? ஓரளவு தீர்வண்டாலும் தாங்க கொண்டு கேட்டும் போயிடாது இருக்கு. அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க. கடைசி நேரத்தில் புலிகள் சமாதானத்தை விரும்பினவங்க. இன்றைக்கு எங்களுக்கு சமாதானம் தான் தேவை, எங்களுக்கு சண்டை தேவையில்லை. எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு தையிட்டு பிரச்சனை தீர்க்கலாம் ஆறு மாதத்துக்குள்ள. அது இந்த ஃபுல் சிட்டியம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான். சரிதானே? ஃபுல் எல்லாம் எடுத்துட்டேன் நான், எனக்கு எல்லாமே தான்றது. நான் அது கட்டாயம் நான் அது தீர்க்கப்படும் ஆறு மாதத்துக்குள்ள. நாங்கள் அது உடன் இல்லை ஆறு மாதத்துக்கு நான் தீர்ப்போம்.
தீர்க்காட்டிக்கு தீர்க்க தீர்க்க ஒருவேளை முடியாம போயிட்டுன்னா நீங்க
சிவசேனா தானே. இல்லை இல்லை, அது அது அதுக்கு எந்த வித தலையீடு நாங்கள் உங்களுக்கு அடுத்த பிரஸ் மீட் மீட் தொடங்கும். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் உங்களுக்கு ப்ரெஸ் மீட்டிங் தருவோம் நாங்கள்.
ஒன்றரை வருஷம் தாமதத்துக்கான காரணம் என்ன?
என்ன
அதாவது வந்து இந்த த- இந்த தையிட்டி பிரச்சனை வந்து கடந்த கொரோனா காலத்துல அதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்பொழுதும் வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களையும் வந்து அதுக்கான எதிர்ப்புகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து கடந்த ஒன்றரை வருட காலமாக, அதாவது புனர் நிர்மாணம் செய்து அவர்களுடைய கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வழிபாட்டு தலமாக அது மாறுகிறதுக்கு முன்னரே வெறும் கட்டுமானமாக இருக்கும் போதே வந்து எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு விட்டது. வெறும் கட்டுமானங்களை இடித்து அகற்றுவதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அவர்கள் கிரியைகள் செய்து அங்கே வந்து பிரதிஷ்டை செய்தது, அவர்கள் வழிபாடுகள் செய்ய வழிகிட்டது வந்து போராட்டங்கள் நடந்த பின் அதிபர் காலத்துல இருந்து இன்றைக்கு இந்த ஒன்றரை வருஷம் தாண்டின நிலையில இன்றைக்கு வந்து சிவசேனை சொல்றது எங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் தான். இந்த ஒன்றரை வருஷ காலமும் வந்து ஏன் சிவசேனை மௌனமா இந்த விஷயத்துல இருந்தது?
அப்போ அப்பிட்டு இப்போ எங்களுக்கு சுகமாக சுகமாக தீர்க்கக்கூடிய தீர்வுகள் எங்களை நாடி இருக்கணும். ஆனபடியா எங்கள் மதம் ரீதியா அரசியல் ரீதியா இல்லை.
இந்த ஒன்றரை வருஷமா யாருமே உங்களை நாட்டாதனால நீங்கள் அதை பத்தி அக்கறை
இல்லை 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 அப்படி நீங்கள் யோசிக்காங்க.
இல்ல
நீங்கள் அப்படி யோசி அப்படி யோசிக்காங்க அப்படி யோசிக்காங்க. இது எங்களுக்கு நல்ல ஒரு சகுனம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. கட்டாயம் நாங்கள் சிவனோட நாங்கள் வழிபடுறோம் நாங்கள் ஐயா, நான் வேறு இது இல்லை இல்லை சிவனை நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கட்டாயம் எங்களை ஒரு நன்மையை கொடுக்கும். இதுக்கு நாங்கள் தேவையில்லாத விளக்கங்களை நாங்கள் கொடுத்து எங்களை முரண்பாடுகளை உருவாக்காங்க. உங்களை முரண்பாடு உருவாக்குறேன்டா அது வேலை இல்லை. எங்களுக்கு தேவை முரண்பாடு இல்லாமல் இது போகணும்.
நான் முரண்பாட்டுக்கு வரையில ஐயா, நான் விஷயத்தை நான் விஷயத்தை சொல்ல முடியும்.
இல்லை நான் அதான் அப்படி உள்ள மாறேன்.
ஆனா என்ன என்ன சொல்லுங்க, இந்த மி- இந்த மிஷனரிகள் இருக்கு தானே, அதுகள் தேவையில்லாம எங்களை தமிழ்நாட்டு பிரச்சனையில
முரண்பாட்டுக்கு
இந்த நீ
உள்வாங்கி எங்களை ந- நடு ஆற்றுல விடுற செயற்பாடுல ஏற்பட்டு கொண்டிருக்கிறோம். சும்மா தேவையில்லாம மீ- இந்த மீன் பிரச்சனை, காற்றாலை பிரச்சனை, கனியமலை பிரச்சனை, எல்லா இடத்துலையும் தலையை ஓட்டி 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 எங்கள்கிட்ட இருப்புகளே கேள்விக்குறியாகிறது. தேவையில்லாமல் பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் தமிழ் மக்கள் கூட பிளவுகள் ஏற்படுத்துகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மக்களோட மக்களுக்கு என்ன தேவையோ அதுகளை நாங்கள் தீர்க்க வேணும். அந்த காணி மக்களுக்கு தான் சென்றடையணும், சரிதானே?
கிறிஸ்தவ அத்துமீறலை எதிர்க்கின்ற சிவசேனை பௌத்த அத்துமீறலை ஏற்றுக்கொள்கின்றார்.
நீ பாரு நீ பாரு.
பௌத்த
பௌத்தம் ஹிந்து, பௌத்தம் ஒரு ஹிந்து, பௌத்தம்ன்றது
பௌத்த அத்துமீறலை
அல்ல தம்பி, நான் சொல்ல வர்றது தையிட்டியில விகார கட்டியான் புத்த மதத்துல பிறந்தவன் அல்ல.
சிவசேனை ஏற்றுக்கொள்ளும்.
சச்சிதானந்தம் ஐயா அறிக்கை விட்டு இருக்கிறார். நீங்க பார்த்து பார்த்து நீங்களோ புத்த சமயம் சேர்ந்தவன் இல்லை.
முதல்ல பௌத்த
அடே சும்மா தேவையில்லாத வேண்டாமாடா.
ஆமா, அடிக்கல்
அப்ப நிப்பாட்டு, நீ
தமிழ் பௌத்த
நாட்டினவர்கள்லேருந்து திறந்து வைத்தவர் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர் அல்லவா?
நிப்பாட்டு. அப்ப நான்
அடிக்கல் நாட்டினவர்களையும் திறந்து வைத்தவர்கள் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர் அல்லவா?
அடிக்க அடிக்கல் நாட்டும் பொழுது இவர் எங்க பிரதேசம் எங்க போனது?
பிரேஸ் பிரேசேனையில வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து பதிவு செய்யப்பட்டது.
நிப்பாட்டு, தேவையில்லை கூட வேண்டாம்.
அது உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுதுதான் சரி சவேந்திர சில்வா அவர்கள் வந்து முதல்ல வந்து அடிக்கல் நாட்டினது வந்து ஒரு இடத்திலையும், ரெஜினல் குரே வந்து ஒரு இடத்துலையும் அடிக்கல் நாட்டியிருந்தவர்.
நீ கதைக்காதீங்க, நிப்பாட்டு நிப்பாட்டு.
ரெஜினல் குரே அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து அப் அக்காலத்துல வந்து மடாலயமாக, அதாவது பௌத்த மடாலயமாக இருந்த ஒரு காணிக்குள்ள தான் ரெஜினல் குரே வந்து அடிக்கல் நாட்டியிருந்தவர். சவேந்திர சில்வா அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து புரிதொரு இடம். அதுதான் தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலமும் உறுதி உள்ள காணி, தனியார் காணி. அந்த காணியில தான். ஆக இங்க இடம் தெரியாமல் இடம் மாறி அடிக்கல் நாட்டின கதைக்கு இங்கே இடம் இல்லை. இங்கே கை உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுது இந்த கட்டுமானங்கள் நடைபெற்ற பொழுது அந்த பாதுகாப்பு பிரச்சனைக்குள்ளே வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதுக்கான எதிர்ப்பை பதிவு செய்தவங்க இப்படி நடக்குது அதை செய்யணும்னு சொல்லி. அப்ப ஆக ஒருத்தருக்கும் தெரியாமல் இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இல்லை.
கதைக்காதேண்டா ஐயா. ஐயா இப்போ நாங்கள் எங்களுக்கு இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை. எங்களுக்கு தையிட்டி பிரச்சனை முக்கால்வாசி முடிய வேணும். இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதை விட வேறு ஒரு சூழ்நிலை இருக்க மாட்டா நாங்கள் கையை விடுறோம். இப்போ உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலையை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனைண்டா அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்கு தலையிடாமல் நாங்கள் ஒரு ஆன்மீக தீர்வு ஒன்று நாங்கள் இதால் கட்டாயம் மக்களோட சேருவோம். அந்த இந்த பிரச்சனை அவை அடிக்கல் நாட்டதுக்கு இவை அவலத்தினாலும் ஏலாதன்றது இல்லை. இப்போ எங்களுக்கு ஏழும் ஆனபடியாக இதை நாங்கள் இதாண்டுவோம். நாங்கள் பாருங்க, திருக்கேஸ்வரத்தில் வள உடைக்க என்ன செய்தோம்? ஒரு தீர்வு இல்லை இன்றைக்கு வரைக்கும்.
திருக்கேசியத்துல வளைகுடைக்கு வந்து அது வந்து கிறிஸ்தவ மதங்கள் இப்போ பாதிரியார் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து தெரிவித்த எதிர்ப்புக்கும் தற்பொழுது கபரணையில வந்து ஒரு காளி கோயில் உடைக்கப்பட்டு முன்னால பஸ் ஸ்டாண்டு ஒன்று நிறுவப்பட்டு அதனுடைய அந்த உள்வீதி பிரகாரம் வந்து மிக சுருக்கப்பட்டு அந்த முன் வீதியில வந்து நிக்க நிற்கல வந்து இரண்டுக்கும் இடையிலான எதிர்ப்புகளை வந்து சிவசேனா வந்து வர சீர்தூ.
இல்லை அப்படி நான் ஐயா இப்போ
தூக்கி பார்க்குறன்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
இல்லை இல்லை நீங்கள் நாங்கள் நாங்கள் எல்லா எல்லாத்துக்கும் நாங்கள் அறிக்கையும் சொல்லிட்டோம் தானே.
அதுக்கு தான் அவன் முன்கூட்டியே சொன்ன நாங்கள் என்ன இந்த கோவில் உடைக்கப்பட்டது, நீதியும் சமாதானமும் ஓங்கினது. அதுக்கு அலுவலக அடுத்து காளி கோயிலை
பொறுத்து
யாழ் யாழ்
கிஷ்கிந்தா.
நான் பெருசாக போவேன்னானே நிப்பாட்டு பார்ப்போம்.
மறை மாவட்டத்தினுடைய நீதி சமாதான ஆணைக்குழு ஒரு அறிக்கை விட்ட பிறகுதான் சிவசேனை இப்படி ஒரு விவகாரத்தை கையில்
ஓ ஓ.
நீங்கள் என்ன ஐயா, நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் எப்படியும் யோசிங்க.
எடுத்துட்டு வருது. அப்படி இல்லையா?
எங்களுக்கு தேவை அரசு, எங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? தையிட்டு இடத்துக்கு சனத்துக்கு இடம் தேவை. எங்களுக்கு உடனடியாக நாங்கள் அதை தீர்க்கப்படுங்க. எந்த விதத்துல நீங்கள் என்ன மாதிரியும் யோசிங்க, இது உங்களுக்கு பிரச்சனை. எங்களுக்கு தேவை அரசியல் தீர்வு இல்லாத ஒரு ஆன்மீக தீர்வான இந்த தையிட்டி விஹார என்ற தீர்வை முடிப்போம். வேறு ஒரு எங்களுக்கும் தேவையில்லை. வேறு சும்மா நாங்கள் ஒன்று நாங்கள் கதைக்க வரையில்லை. இதுதான் எங்களோட மெயின் நோக்கம்.
நீங்க இந்த ஆறு மாசத்தை பொறுப்படுத்திக் கொள்றீங்க.
ஆமாம், அதைத்தானே சொல்கிறோம். ஆறு மாதத்துக்குள்ள நாங்கள் முடிப்போம். நாங்கள் தையிட்டி சரி அது தேவையில்லை, நாங்கள் கூடுதலாக கதைக்க ஏன்னு சொல்லுங்க பையன். எங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், பிரச்சனை.
அந்த வகையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான போராட்டம் தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, வவுனியாவில் தமிழர் தாய காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சுழற்சி முறை போராட்டம் வந்து மூவாயிரமாவது நாளை கடந்திருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினரால் வவுனியா தபால் திணைக்களத்துக்கு அருகில் மூவாயிரமாவது நாளாக போராட்டம் மேற்கொள்ளும் கொட்டைக்கு முன்பாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்ட தங்களது உறவுகளின் உருவப்படத்தினை தாங்கியவாறு அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொடிகளினை தாங்கியவாறும் இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே எங்களோட எங்களுக்கு காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது, அவர்களுடைய விடயம் தொடர்பாக எங்களுக்கு வேண்டும் நீதிதான் என்கின்ற விடயங்கள் பலவற்றை அவர்கள் கோரி இந்த போராட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்றார்கள்.
வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். தமிழர் காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்கள் யுஎன்எச்ஆர்சியை நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்கான நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றனர். இன்று பிப்ரவரி இருபத்தி நாலு மூவாயிரம் நாட்களாக காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை தாய்மார்கள் அவர்களின் குழந்தைகளுக்கான நீதி மற்றும் எதிர்கால இனப்படுகொலையை தடுக்க தமிழ் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை பெற வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக ஏனையின் நெடுஞ்சாலையில் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இவர்களின் போராட்டம் கடந்த காலத்துக்கு மட்டுமல்ல, எதிர்கால தமிழ் தலைமுறையின் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் சுதந்திரத்துக்காகவும் ஆகும். வரவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அமர்வை முன்னிட்டு தமிழ் தாய்மார்கள் சர்வதேச சமூகத்தை போர்க்குற்றங்கள் தொடர்பாக நீதி மற்றும் பொறுப்பை உறுதிப்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்துகின்றனர். பதினாறு ஆண்டுகளாக தாம் தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த துயரத்தின் போரின் போது மற்றும் அதன் பின்னரும் கடத்தப்பட்ட எங்கள் குழந்தைகளை தேடி எங்களது துயர குரல்கள் இன்று வரை வேடிக்கையாக பார்க்கப்பட்டுள்ளன. உலகம் தன்னிச்சையாக செயற்பட முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டுகள் எடுத்துக்காட்டுகளை நாம் காண்கிறோம். சர்வதேச சமூகத்திற்கு ரஷ்யா, இஸ்ரேல் மற்றும் சிரியா போன்ற நாடுகளின் தலைவர்களை பொறுப்புக்குள் கொண்டு வர வழிகள் இருக்கின்றன என்றால் இலங்கையில் போர்க்குற்றவாளிகளை நீதிக்கு புறக்கணிக்க முடியாது. இவ்வாறான இரட்டை நிலைப்பாடு ஏற்க முடியாதது. போர் குற்றவாளிகளின் சமமான நீதியும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளை பெறுவதும் அவசியமானது. அமெரிக்கா யுஎன்எச்ஆர்சியிலிருந்து விலகியுள்ளதை நாம் அறிவோம். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் முக்கியமான பங்கு வகிக்க வேண்டிய நேரம் இது.
ஐரோப்பிய நாடுகள் தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்கள் தமிழர் வாழும் பகுதிகளுக்கே வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுடன் உரையாடி எங்களுக்கு உண்மையில் என்ன தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த பதினாறு ஆண்டுகளாக தமிழர்களை ஏமாற்றியும் சமீபத்திய தேர்தலில் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களும் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். காலம் விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களும் குற்றவாளிகளும் வயதாகி வருகின்றனர். யுஎன்எச்ஆர்சி இப்போது நடவடிக்கை எடுக்க தவறினால் உண்மை அவர்களுடன் மண்ணடியில் புதைந்து போகும். இலங்கையின் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு வர தீர்மானங்களை மீறி நடைமுறை நடவடிக்கையை மேற்கொள்ள ஐக்கிய நாடுகள் மற்றும் சர்வதேச சமூகத்தை கேட்டுக்கொள்கிறோம். நீதி தேர்வு செய்யப்பட முடியாது. தமிழ் குடும்பங்கள் தீர்வை பெற வேண்டும். எங்கள் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகள் குறித்து பதில்கள் தேவை. நீதி நிறை நீதி நிறைவேறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும்.